ஹலோ லேடிஸ், ஹலோ பெண்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து நான் வந்து ஒரு பாப்பாவை கிளாஸ் கூட்டிகிட்டு போகணும், டான்ஸ் கிளாஸ்க்கு. ஸோ டக்குன்னு ஒரு ஈஸியான ஒரு சிக்கன் ரெசிபி தான் உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். இது எல்லாமே கட் பண்ணி வச்சுக்கிட்டா நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ ஒரு சிக்கனில் வந்து ஒரு அரைச்சி விட்ட குழம்பு தான் நான் இப்போ உங்களுக்கு நான் செஞ்சு காட்ட போகிறேன். 10 மினிட்ஸில் நம்ம முடிச்சிடலாம். அதுக்கப்புறம் சிம்மில் வச்சுட்டு நம்ம வாட்டுக்கு நம்ம டிவி பார்க்குறதோ இல்லை நம்ம பர்சனல் ஒர்க் பார்க்குறதோ பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு ரெசிபி தான் இது. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு நம்ம வந்து ஆஸ் யூஷுவல் இஞ்சி, பூண்டு, வெங்காயம், தக்காளி, அப்புறமா சிக்கன். இந்த சிக்கன் ஆல்ரெடி நான் மேரினேட் பண்ணிவிட்டு ஃப்ரீசரில் வச்சுருந்தேன். அது இப்போ ஸ்டவ்வில் போட்டால் அதுவும் நம்மளுக்கு வந்து கரெக்டாக ஆயிரும். இவ்வளோ ஹார்டாக இருக்குதே அப்படின்னு நினைக்காதீங்க. அப்புறம் அது கூட நான் இன்றைக்கி வந்து மாங்காய் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அண்ட் உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். உருளைக்கிழங்கு கொஞ்சம் பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு ஹாஃப் தான் ஐ மீன் ஒரு பீஸை எடுத்து அதை ஹாஃப் ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஸோ நம்மளுக்கு சீக்கிரம் வெந்துடும் இல்லையா, அதனால் இதெல்லாம் இந்த காயெல்லாம் போட்டு இந்த சிக்கன் கூட போட்டு இதெல்லாம் அரைச்சி ஊற்றி ஒரு குழம்பு பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு நம்மளுக்கு ஒரு பேஸ்ட் வேணும் இல்லையா. ஸோ அதனால நம்ம என்ன பண்ணுறோம், இந்த இஞ்சி பூண்டு வெங்காயம் வேணுன்னா ஒரு 4 பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். ஸோ அதையும் சேர்த்து நம்ம அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தக்காளி அரைச்சி ஊற்ற போகிறோம். அதுக்கப்புறம் நம்ம அந்த சிக்கனு இதெல்லாம் ஆஸ் யூஷுவல் தான் பண்ண போகிறோம். ஸோ உங்களுக்கு இது பார்க்கணுன்னா கண்டினியூ பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நான் இந்த வெங்காயம், இஞ்சி பூண்டு இதை ஃபஸ்ட்டு அரைக்க போகிறேன். நான் ஒரு 4 பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலான்னு இருக்கிறேன். ஆனால் பச்சை மிளகா இல்லாத காரணத்தினால நம்ம வந்து மிளகாப்படியே சேர்க்க போகிறோம். அதுதான். ஸோ இப்போ போய் நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்படி மையாக விழுதாக அரைச்சிக்கணும். இதில் நான் இஞ்சி தோலோட தான் கழுவிட்டு தோலோட போட்டிருக்கிறேன். ஸோ இதெல்லாம் வந்து ஹெல்த் பெனிஃபிட்ஸ்க்காக. இங்கே வந்து அமெரிக்காவில் வந்து தேங்காய், முழு தேங்காய் வாங்கி கட் பண்ணி அதை ஸ்லைஸ் போட்டு இல்லை திருவி யூஸ் பண்ணுறதெல்லாம் பாசிபிள் கிடையாது. டைம் கன்சியூமிங் இருக்கிறதுக்காக நாங்கள் என்ன பண்ணுவோம், இந்த மாதிரி ஃப்ரோசன் கோகனட்டு இல்லை ஷ்ரெட்டட் கோகனட் வந்து விற்கும். அதுதான் ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணுவோம். நிறையாவும் தேங்காய் அவ்வளோவா சேர்த்துக்கிறது கிடையாது. பட் இந்த மாதிரி குழம்பு, சிக்கன் குழம்பு அந்த மாதிரி இருக்கிறப்போ நம்மளுக்கு தேவைப்படும் இல்லையா. நம்ம ஆல்ரெடி அதெல்லாம் சாப்பிட்டு அப்படி தான் சாப்பிட்டு பழகியிருக்கிறோம். ஸோ அதனால வந்து இந்த மாதிரி ஃப்ரோசன் வாங்கிப்போம். ஸோ அது மாதிரி சட்னிக்கும் அண்ட் இந்த மாதிரி சிக்கன் கரீஸ்க்கு மட்டும் யூஸ் பண்ணிப்போம். ஸோ இன்றைக்கி வந்து நான் நிறைய குழம்பு அரைக்க போகிறதுனால ஃபுல் தேங்காவும் போட்டுக்கலாம். இது கொஞ்சம் ஃப்ரோசனாக இருக்கிறதுனால எதர் இதில் சுடுதண்ணி ஊற்றலாம், இல்லைன்னா நம்ம வந்து அப்படியே மைக்ரோவனில் வச்சு கூட ஒரு 1 மினிட்டுக்கு வச்சோன்னா இதெல்லாம் நம்மளுக்கு வந்து பிரிஞ்சிரும். இந்த மாதிரி கெட்டியாக இருக்கிறதெல்லாம் பிரிஞ்சிரும். தென் அதுக்கப்புறம் வந்து நம்ம அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி ஆயிரும். ஆல்ரெடி நான் வந்து ஒரு 1 மினிட் வச்சு எடுத்துருக்கிறேன். ஸோ எல்லாம் பிரிஞ்சிருச்சு, தண்ணியும் சூடாக இருக்குது, தேங்காயும் நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு நம்மளுக்கு. இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் கொஞ்சோண்டு நம்ம கசகசா சேர்க்க போகிறோம். ஸோ ஒரு கொஞ்சோண்டு கசகசா சேர்க்க போகிறோம். இந்த கசகசாவும் அதில் ஊறணும். ஒரு 1 மினிட் இல்லைன்னா ஒரு 10 மினிட்ஸ்லேருந்து ஊறலாம். நம்மளுக்கு வேலை இருக்குல்ல, அதெல்லாம் முடிச்சுட்டு அரைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். நான் வந்து இதில் கொஞ்சம் கேஷ்யூ நட்ஸ் கூட சேர்க்க போகிறேன் இப்போ. ஸோ இந்த ஒரு கைப்பிடி அளவு கேஷ்யூ நட்ஸ் வந்து நம்ம வந்து இதில் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ இது எல்லாமே இப்போ வந்து கொஞ்சம் நேரம் ஊறணும். இது கூட நம்ம அந்த மிச்சம் கொஞ்சம் வெங்காயம் எடுத்து வச்சுருந்தேன் ஆக்சுவலாக. ஸோ அந்த வெங்காயம் கூட இதில் சேர்த்துக்கலாம். அம்மா இப்படி தான் அரைப்பாங்க வெங்காயம். அப்படி இதில் கூட கொஞ்சம் சீரகம் அண்ட் சோம்பு கூட சேர்த்துப்பாங்க. இப்போ நான் அதையும் சேர்க்க போகிறேன். ஸோ இது கூட நம்ம வந்து இப்போ சோம்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம் அண்ட் கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து இந்த கலவைகள் எல்லாம் ஒரு 10 மினிட்ஸ் ஊறணும். மேபி நம்ம குழம்பு அடுத்து இதோட ஸ்டேஜ் வர வரைக்கும் கூட ஊறலாம், தப்பு கிடையாது. ஸோ இதை ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஓகே, இப்போ நம்ம இந்த சட்டி நிறையா குழம்பு செய்ய போகிறோம். ஸோ that நம்மளுக்கு வந்து காலையிலக்கு நைட்டுக்கு அண்ட் மிச்சம் இருந்தால் நாளைக்கு காலையில் தோசை கீசை இல்லை இட்லி ஊற்றிக்கிட்டு இது பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ அதனால் ஆல்ரெடி சூட் பண்ணி ஆஃப் பண்ணிட்டேன், அதனால சுட்டுருச்சு. ஸோ திருப்பி ஒரு தடவை பற்ற வச்சுக்கலாம். இதில் வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஆல்ரெடி ரெகுலர் ப்ரொசீஜர் தான். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம், கொஞ்சம் நல்லாவே ஊற்றிக்கலாம். இன்றைக்காவது ஒரு நாள் தானே, நம்ம வீக்கெண்டில் தான் நல்லா சாப்பிட முடியும். ஸ்கூல் டேஸில் ஒர்க்கிங் டேஸ்லலாம் நம்ம வந்து வேலையே கரெக்டாக இருக்குது, அதனால் ருசியாக சாப்பிட முடிய மாட்டேங்குது. வீக்கெண்டில் நல்லா நல்லா ருசியாக சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா எண்ணெய் நல்லா சேர்த்தாதான் கொஞ்சம் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ரெண்டாவது நம்ம அரைச்சி ஊட்டுறதுனால it takes more oil to cook. So மிச்சம் இருக்க எண்ணெய் எல்லாம் அதில் வடிக்கிட்டோம். நான் எப்போதுமே வந்து இந்த ஏலக்காய், கிராம்பு, கொஞ்சம் பட்டை இதெல்லாம் கொஞ்சம் இந்த மாதிரி சிக்கன் கிரேவி, மட்டன் கிரேவி இதெல்லாம் செய்கிறப்போ கொஞ்சம் நசுக்கி ஸ்மாஷ் பண்ணி இந்த மாதிரி இருக்கிற ஸ்டேஜில் தான் எண்ணெயோட சேர்ப்பேன் நான். ஸோ இதனால எல்லாமே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா அது காயிலையும் சரி சிக்கன்லேயும் சரி போய் சாந்துரும். ஸோ அப்போ வந்து நம்மளுக்கு வந்து இன்னும் டேஸ்ட்டை வந்து நல்லா என்ஹான்ஸ் பண்ணி நம்மளுக்கு தரும். ஸோ அதுதான் லாஜிக்கு. ஸோ இந்த இதை வந்து இந்த ஆயிலில் நான் இப்போ சேர்க்க போகிறேன். சேர்த்துட்டு இப்போ இந்த வெங்காயம் வந்து நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்கிறோம். இந்த வெங்காயத்தை, அரைச்ச வெங்காயத்தை இதில் சேர்க்க போகிறேன். இந்த வெங்காயம் வந்து வெந்துட்டு இருக்க டயத்தில் நம்ம இந்த தக்காளியும் சேர்த்து அரைச்சி வச்சுக்கலாம். தக்காளி அரைக்க போகிறோம். தக்காளி ரெடியாக இருக்குது அரைக்கிறதுக்கு. நல்லா தக்காளி மைய அரைச்சாச்சு. ஸோ இன்னும் வெங்காயம் வதங்கலை. வெங்காயம் வதங்குற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு இந்த தக்காளியை சேர்க்க போகிறோம். கொஞ்சோண்டு புதினாவும் கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். அரைச்சி கூட சேர்த்துக்கலாம். நான் அரைச்சி தான் சேர்க்க போகிறேன். ஸோ இதெல்லாம் வந்து பக்கத்து வீட்டு வரைக்கும் மணக்கும். அப்போ வந்து இந்த மக்கள்லாம் பக்கத்தில் இருக்கவங்களாம் கொஞ்சம் ஸ்டமக் ஃபயர் ஆகும்ல, ஏதோ நம்மளால் முடிஞ்சது கம கமன்னு வாசம் வருதுடா இவங்க வீட்டில் நினப்பாங்கள்ல. ஸோ அதனால கொஞ்சோண்டு புதினா அண்ட் கொஞ்சம் ஒரு கைப்படி கொத்தமல்லி, இந்த அளவுக்கு கொத்தமல்லி போடு. ஸோ ஆல்ரெடி வந்து வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளி அரைச்சி வச்சதையும் இந்த புதினா கொத்தமல்லியோடு சேர்த்து அரைச்சி வச்சுருக்கிறேன். ஸோ அதெல்லாம் சேர்த்து இதில் போட்டுக்கலாம். ஸோ இதில் கொஞ்சோண்டு நான் எப்போவுமே விட்டு வச்சுருப்பேன். இதெல்லாம் கையை விட்டு ஃபுல்லு எடுக்க மாட்டேன். கடைசியில் இதெல்லாம் சேர்த்து கழுவி கழுவி ஊற்றுறப்போ கம கமன்னு ஃபைனல் ஸ்டேஜில் இருக்கும். ஸோ அதெல்லாம் நான் அதை ப்ரிசர்வ் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இப்போ வெங்காயம் தக்காளி அரைச்ச விழுது வந்து நல்லா வெந்துருச்சு. பாரு எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து இந்த சிக்கன் கட்டி சிக்கனை போட போகிறோம். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அந்த காயெல்லாம் சேர்த்துக்கலாம். இந்த காயும் நல்லா ஒரு 5 மினிட்ஸ் வதங்கினோன்னே ஒரு அரை லிட்டரு தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் இதை இந்த அரைச்சி வச்ச தேங்காயை போட்டுற வேண்டியதான். அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. இந்த காய் 10 நிமிஷம் வதங்கணும். 10 நிமிஷம் வதங்கினோன்னா இந்த ஒரு அரை லிட்டரு தண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த தண்ணியை வந்து அதிலே போட்டு கொதிக்க வச்சுட்டு நல்லா கொதிச்சு ஓரளவுக்கு கன்சிஸ்டன்சி வரும்போது நம்ம வந்து இந்த தேங்காயெல்லாம் சேர்த்த போகிறோம். இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் மிளகாப்பொடி, இதெல்லாம் நம்ம இன்னும் இந்த மிளகாயே சேர்க்கல, அதனால மிளகாப்பொடி கரம் மசாலா பொடி எல்லாம் சேர்த்துக்கலாம்.
1 2 3. தென் கொஞ்சோண்டு மல்லிப்பொடி. ஆல்மோஸ்ட் முடிய போகுது, அதனால் எல்லாத்தையும் போட்டாச்சு. இதை ரீஃபில் பண்ணி வைக்கணும். ஆல்ரெடி நான் சிக்கன் மேரினேட் பண்ணும்போதே கொஞ்சம் மிளகா பொடி இதெல்லாம் போட்டிருக்கிறேன். அதனால் இந்த காய்க்கும் தேங்காய்க்கு மட்டும் தேவையான அளவு போட்டுக்கலாம். நம்ம வந்து தக்காளி நிறையா சேர்க்கல, அதுக்கு பதிலாக தான் மாங்காய் சேர்த்துருக்குறோம். ஒரு மாதிரி இது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் இருக்கும். ஓரளவு காய் வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு 1/2 லிட்டர் தண்ணி. அரைச்சு விட்டு சிக்கன் மேங்கோ கறி. This is call அரைச்சு விட்ட சிக்கன் மேங்கோ கறி.
Featuring a unique front fascia and grille design, as well as distinct alloy wheels. On the other hand, SC and XSC boast their own distinct lower fascia shape, honeycomb grille, and either 18-inch or
உப்பு என்ன கொஞ்சம் போடலாம், ஆனால் நல்லா தான் இருக்குது. கடைசியில் ஒரு லைம் புழிஞ்சு விட்டுருந்துருக்கணும்.
custom look with its black paint, including door
Lime புழிஞ்சு விட்டேன்.
ம்.
உப்பு ஜாஸ்தியாக இருந்தது.
ஓ.
அதனால தான் கொஞ்சம் ஒரு டேஸ்ட்டு அந்த புளிப்பு இது இருக்குது இல்லை?
ம்.
ஸோ அது இருக்குது. போதுமா?
ஓகே.